ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் ஜெய் சாய்ராம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் saidurgadevi. என் வாழ்வில சாய்பாபாவுடைய அற்புதங்களும் அதிசயங்களும் பாபா எப்படி எனக்கு காமிச்சாருன்றதை தான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி பாபாவை நான் வணங்கிட்டு இருந்தேங்க. பாபாவை வணங்கிட்டு இருந்து அதுக்கப்புறம் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஆட்டோமொபைல் ஷாப் வச்சுருந்தோம். அதுக்கு வந்து சாய்பாபா பேரை தான் வச்சுருந்தோம். எல்லாத்துக்குமே சாய்பாபா பேரை தான் வைக்க ஆரம்பித்தோம். சாய்பாபாவை ரொம்பவே வணங்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நிறைய லாஸ் ஆக ஆரம்பிச்சுது. ஒரு கட்டத்தில் வந்து பாபா மேலே இருந்த ஈடுபாடு வந்து எனக்கு கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிச்சு. ஆனால் எந்த கடவுளுமே நான் அப்படி வழிபட்டதுல எல்லா கடவுளுமே நான் நம்பிக்கையோட தான் வழிபடுவேன். ஆனால் ஏன் பாபா பேரை வச்சு எல்லாமே இப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன மன கஷ்டம். பாபாவை வந்து நான் வெறுக்கல, பாபா கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்க ஆரம்பிச்சேன். நான் ரொம்ப நெருங்கல, கொஞ்சம் தள்ளி வந்துட்டேன். அப்புறம் எல்லா கடவுளையும் கும்பிட்ற போல தான் பாபாவையும் நான் வழிபட்டுட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2015 வந்துட்டு என் தம்பி வந்து ஒரு பாபா ஃபோட்டோ எடுத்துட்டு வந்து கொடுத்தா போல. அதுக்கப்புறம் ரொம்ப அழகா இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நான் ஹாலில் மாட்டி வச்சுட்டேன். அப்புறம் எல்லா கடவுளை கும்பிடும் போது பாபாவுக்கு ஆரத்தி காட்டுவேன். அப்படியே போயிட்டு இருந்ததுங்க. எனக்கு வந்து உடல் ரீதியான பிரச்சனை நிறையவே இருக்கு. அது அப்படியே தொடர்ந்துட்டே இருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு முடியாதப்பெல்லாம் கடவுள்கிட்ட தான் சொல்லி என் மன ஆறுதல் அடைஞ்சுப்பேன். ரொம்ப அழறது கூட வந்து பார்த்தீங்கன்னா கடவுள்கிட்ட தான் சொல்லி அதிகமாக அழுவேன் என்னுடைய கஷ்டத்தை. அப்படி ஒரு நாள் பாபா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பாபா கிட்டையும் கடவுள்கிட்டையும் மாற்றி மாற்றி சொல்லி அழ ஆரம்பித்தேன். என்னுடைய வலி என்னால் முடியல. அப்போ ஒரு கட்டத்தில் முடியாதப்போ வந்து நான் பாபா கிட்ட அதிகமாக பேச ஆரம்பித்தேன். பாபா, நீங்கள் வந்து மனிதராக இருந்து மகானா நீங்கன்னு சொல்கிறாங்களே பாபா, ஏன் பாபா உங்களுக்கு கூடவா என்னுடைய வலி புரியல? நான் கஷ்டப்படுறது உங்களுக்கு தெரியலையா பாபா? நீங்கள் கூட என்னுடைய வலியை கேட்க மாட்டீங்களா பாபா? நீங்கள் பதில் சொல்ல மாட்டீங்களா பாபா? அந்த மாதிரி என்னால் எவ்வளோ பேச முடியுமோ அவ்வளோ பாபா கிட்ட பேசி அழுவேன். ஒரு நாள் அந்த மாதிரி பாபாட்ட சொல்லி அழுதுட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு டைம்ல அழுது அழுது முடியல, நானே அமைதியாயிட்டேன். அப்படியே அமைதியாயிட்டு உக்காந்துட்டேன். கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா தரையில வந்து பாபா உருவம் தெரிய ஆரம்பிச்சது. நான் கூட அந்த பாபாவுடைய போட்டோவுடைய ஷேடோவா தான் இருக்குமோன்னு நினைச்சேன். கிட்ட போய் பார்த்தா பாபா, அப்போ நான் அந்த தரை பார்த்தீங்கன்னா மார்பிள் தரை. மார்பிள் தரையில வந்து பாபா வந்து சிரிக்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் என்னுடைய செல் எடுத்து நான் போட்டோ எடுத்தேன். வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பாபா சிரிக்கிற மாதிரி இருந்தது. அதை நான் போட்டோ எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாபா கோவிலில் போயிட்டு ஐயர்கிட்ட சொன்னா, அப்போ அவர் என்ன சொன்னாங்க, பாபாவுடைய சிலையை வாங்கி வச்சு வழிபடுமானாங்க. அதுக்கப்புறம் நான் பாபாவுடைய சிலையை வாங்கி வச்சு வழிபட ஆரம்பிச்சேன். அந்த அற்புதத்தையும் அந்த அதிசயத்தை தான் உங்களோட பகிர்ந்துகிட்டேன். மகிழ்ச்சி, நன்றி.